Sri Lankan yellow rice with onion sambal, வெங்காய சம்பல். சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். மஞ்சள் சோறு, எல்லோ ரைஸும் அதோட வெங்காய சம்பல் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லோ ரைஸ்க்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். கருவேப்பிலை, அவங்க அதுக்கு ஒரு வகை லீவ்ஸ் பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா லெமன் கிராஸ் இருந்தால் லெமன் கிராஸ் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அந்த லீவ்ஸ் இல்லை. அதோட பட்டை, நான் இந்த அளவு ஒரு கப்பு சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இதோட அவங்க வந்து முத்து சம்பல் ரைஸுன்னு ஒன்று எடுத்துப்பாங்க. நல்லா முத்து மாதிரி நல்லா குண்டு குண்டாக அழகாக இருக்கும். நம்மக்கிட்ட அது இல்லாததால் சீரக சம்பா ரைஸு, தேங்காய் பால், ஏலக்காய், பட்டை, உங்களுக்கு கருவேப்பிலை, வெங்காயம், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். மிளகாய் தூள் தேவைப்படும். இப்போ வந்து இதை நம்ம தேங்காய் பாலை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வதக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் வதக்கிக்கலாம். நெய்யோ பட்டரோ தேவைப்படுங்க. நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது இது காஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, நீங்கள் எடுத்துக்கிற அரிசிக்கு ஏற்ற மாதிரி அளவு மாற்றிக்கோங்க. நான் ஒரு கப் தான் எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, கருவேப்பிலை. நல்லா கலந்து கொடுங்க. பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், சாம்பார் வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி கொடுங்க. ஏலக்காய் வேணும்னா நீங்கள் இடித்து சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி கொடுக்கட்டும். வெங்காயம் பிங்க் பதத்துக்கு வந்தாச்சு. நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச ரைஸு நல்லா வதங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கப்பில் தான் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் 1, 2, 3 கப் ஊற்றுறேன். இப்படியே உங்களுக்கு வேக விட்டாலும் மூடி போட்டு வேக விட்டாலும் பரவாயில்ல, இல்லாட்டினா நீங்கள் குக்கர் மூடி போட்டும் வேக விடலாம். இதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. பிளாக் சால்ட் தான் சேர்க்குறேன். இப்போது நம்ம இதை மூடி வேக வச்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நெய் 1 ஸ்பூனு, 3 ஸ்பூனு எண்ணெய் விட்டுருக்கேன். வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ரெட்டு சப்பாத்தியில் நம்ம தடவிட்டுன்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை தேவைப்படுது. அவங்க யூஸ் பண்ண அந்த லீஃப் போடலாம், இல்லை லெமன் கிராஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக சீவி வச்சுருக்கேங்க, கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு நல்லா நெய்யிலையும் எண்ணெயிலையும் நல்லா வதங்கட்டும். ஒரு முறை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு பார்ட்டி வைக்கிறீங்க, அப்போ இந்த எல்லோ ரைஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப விருப்பமாக கேட்பாங்க. நல்லா வதங்கட்டும். இது முக்கியமாக தண்ணி இல்லாமல் அதை நல்லா வதங்கணுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த வெங்காயத்துலேயே எல்லாமே கலக்கக்கூடிய பொருளை கலந்துட்டு அதுக்கப்புறம் வதக்குவாங்க. அது நமக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா தண்ணி இல்லாமல் வதக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கும் ப்ரௌன் கலர் அந்த மாதிரி எல்லாம் கலர் சேஞ்ச் ஆக வேண்டாங்க. அப்படியே தண்ணி மட்டும் இல்லாமல் இருக்கணும். அதில் இருக்க தண்ணி எல்லாமே எவாப்ரேட் ஆகிடணும். அந்த அளவு நம்ம வதக்கி கொடுக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்துடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா புளி பேஸ்ட் வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்து நாரெல்லாம் எடுத்துட்டு இது பண்ணிக்கோங்க. புளி பேஸ்ட்டு இதுக்கு பெஸ்ட்டு. குக்கரில் இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு அப்புறம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. புளி பேஸ்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்துக்கு தேவையான அளவு விட்டுக்கோங்க. அப்புறம் காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். புளி எல்லாம் அந்த ரா ஸ்மெல் வந்து போகட்டும். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. சூப்பராக இப்போது வெல்லம் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்படுற இனிப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான வெங்காய சம்பல் இல்லை சீனி சம்பல்னு சொல்லுவாங்க. நல்லா இதெல்லாம் இலகி வரட்டும். ஒரு ஜாம் மாதிரி வந்துடும் உங்களுக்கு அந்த பக்குவம். நல்லா இதை சப்பாத்தி, தோசை, இட்லி இதிலெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்மில் வச்சு தான் குக் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக வெங்காய சம்பல் ரெடி ஆகிடுத்து. லைட்டாக உப்பு தான் கொஞ்சம் போரில் அந்த உப்பு சேர்த்துக்கலாம். சூப்பராக இனிப்பு, புளிப்பு, காரம் சேர்ந்த வெங்காய சம்பல் ரெடி ஆகிடுது. இப்போ அடுப்பை நம்ம அணைச்சிட்டு எல்லோ ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் ரைஸு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக எல்லோ ரைஸு ரெடி ஆகிடுது. பாருங்கள், அருமையாக வெந்து முடிச்சிருக்கு எல்லோ ரைஸு. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். உங்களுக்கு சூப்பரான ஸ்ரீலங்கன் எல்லோ ரைஸ் ரெடி ஆகிடுது. அதோட சீனி வெங்காயத்தாளும் ரெடி ஆகிடுச்சு. அதாவது வெங்காயம் ரெடி ஆகிடுது. ஒரு அருமையான வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெங்காயம் சம்பல் வந்து ரொம்ப நாள் இருக்குங்க. வெளியில் வச்சாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.